அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா மனிதனுக்கு தந்த அருட்கொடைகள் இரண்டு. ஒன்று ஓய்வு, மற்றொன்று ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நாம் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது சேனலில் வார வாரம் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முடி சம்பந்தப்பட்ட குறிப்புகள். ஆண் பெண் இருவருக்குமே பெரிய பிரச்சனையாக இருப்பது முடி உதிர்வதுதான். மன அழுத்தம், போதிய ஊட்டச்சத்து இன்மை, ஹார்மோன் சமநிலையின்மை, இப்படி முடி உதிர்வை அதிகரிக்க பல காரணங்கள் இருந்தும் கூடவே கண்ட கண்ட ஷாம்புகளையும் போட்டு இன்னும் அதிகமாக்கி கொள்கிறோம். முடி உதிர்தல் அதிகமாக இருந்தால் முடி எலிவால் மாதிரி ஒல்லியாகி கொண்டே போகும். சிலருக்கு முடி நல்லா நீளமாக இருக்கும், ஆனால் அடர்த்தி இருக்காது. இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு பிரச்சனை முடி நிறைய கொட்டுறது. இதை எப்படி தடுத்து முடியின் வளர்ச்சியை அதிகரிக்க செய்ய முடியும்னு சொல்லிட்டு என்னென்னவோ நம்ம யூஸ் பண்ணுவோம். ஷாம்பு போடுவோம், எண்ணெய் தேய்ப்போம், ஆனால் எதுவுமே சரிப்பட்டு வராது. அதுக்கு வேறு வழியே இல்லை. என்னென்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கையான வழிமுறைகளை இதை பின்பற்றுறது தான் நம்மளுக்கு சரியானதாக இருக்கும். இப்படி முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரி செய்ய பாரம்பரிய முறைப்படி என்னென்ன வீட்டு வைத்தியங்களை செய்தால் முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும் என இப்போ நம்ம பார்க்கலாம். முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு முக்கியமான ஒரு பங்கு வெங்காயத்துக்கு இருக்குது. வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் முடியின் வேருக்கு ஊட்டமளித்து முடி வளர்ச்சியை தூண்டும். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். வெங்காயத்தோட சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா இறங்கின உடனே அந்த சாறை எடுத்து தலையில் தேய்ச்சி நல்லா மசாஜ் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தலையை அலசி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நல்லா முடி அடர்த்தியாக வளரும். இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே இருக்குது. ரெண்டுத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் சல்ஃபரோட அளவு அதிகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க, அதிக பலன் கிடைக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்குல இருக்க ஸ்டார்ச்சு முடிக்கு நல்ல பளபளப்பையும் பொலிவையும் தரும், முடி வறட்சியை தடுக்கும். இதை ஒரு சிறந்த கண்டிஷ்னராக நம்ம யூஸ் பண்ணலாம். வெளியே அதிக காசு கொடுத்து கண்டிஷ்னர் சொல்லிட்டு வாங்குவோம் தலையில் போடுறதுக்கு. அது சீப்பாக கிடைக்கிற இந்த உருளைக்கிழங்கை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிஷ்னராக எப்படி நம்ம யூஸ் பண்ணோன்னா, உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கணும். அந்த வேக வச்ச தண்ணி மட்டும் நம்மளுக்கு தேவை, உருளைக்கிழங்கு தேவையில்லை. நீங்கள் உருளைக்கிழங்கை நார்மல் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. எப்போயுமே வீட்டில் நம்ம அதிகமாக உருளைக்கிழங்கு வேக வைப்போம்ல, அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக கீழே தானே ஊற்றுவோம். அந்த தண்ணியை நம்ம சிறந்த ஒரு கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றாமல் நல்லா ஆற வச்சுட்டு தலைமுடியை நம்ம அலச வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் நார்மலாக குளிச்சுட்டு வருவீங்கள்ல தலைக்கு, அந்த டைமில் கடைசி தண்ணியாக இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை போட்டு அலசணும். அதில் வந்து புரோட்டீனு ஸ்டார்ச்சு ரெண்டுமே இருக்குது. தலைமுடியோட வளர்ச்சியை தூண்டி நல்லா அடர்த்தியாக வளர செய்யும். முடியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. தலைக்கு வழக்கமாக நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சிட்ட பிறகு இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை போட்டு நல்லா அலசணும். அப்படியே விட்டுட்டு நீங்கள் தலை தொடச்சிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டாக சும்மா ஒரு 2 ஜக்கு தண்ணியை ஊற்றிட்டு அலசிட்டு நீங்கள் முடியை காய வச்சுக்கலாம். நல்லா உங்களுக்கு ஷைனிங் கொடுக்கும் உங்கள் முடி. அடுத்த குறிப்பு, முடி வளர்ச்சி அதிகரிக்க தலைமுடியோட வேர்க்கால்களை நம்ம எப்பவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதனால் தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் இந்த ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து லைட்டாக சூடாக்கி கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடாக இருக்கணும். அந்த நிலையிலேயே தலையில் தேய்ச்சி நல்லா மசாஜ் செய்யணும். அதுக்கப்புறமா குளிக்கணும். மாதத்துக்கு ஒரு 2 முறை இதை நம்ம செஞ்சுட்டு வரும்போது முடி வளர்ச்சி 2 மடங்காக அதிகரிக்கும். வெதுவெதுப்பான எண்ணெய் தலையில் தேய்ப்பதால் அந்த முடியோட வேர்க்கால்கள் பலம் பெறும். ஊட்டச்சத்துக்களை முடிக்கு கொடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்ட இந்த ஆயில் மசாஜ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆயில் மசாஜ் செய்யும்போது தலைமுடியோட சரும துளைகள் திறந்து கொள்ளும். அதில் எண்ணெய் இறங்குறதால தலைமுடிக்கு போதிய நீர் சத்தும் ஊட்டச்சத்தும் கிடைக்குது. அதனால் மாதத்துக்கு ஒரு 2 தடவை ஆயில் மசாஜ் செஞ்சுட்டு குளிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்த குறிப்பு, முட்டையோட மஞ்சள் கரு. முட்டையோட மஞ்சள் கருவும் அதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு லெமன் ஜூஸ் கலந்து தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடணும். பிறகு ஷீயக்கா அப்படி இல்லைன்னா கெமிக்கல் இல்லாத மென்மையான ஷாம்பை வச்சு குளிச்சிடணும். முட்டையோட மஞ்சள் கரு வேர்க்கால்களில் முடி வளர்ச்சியை தூண்டி அடர்த்தியை அதிகரிக்க செய்யும். நிறைய பேர் முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் தலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் முட்டையின் மஞ்சள் கருவிலும் புரதச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு சத்து நிறைய இருக்குது. முட்டையோட மஞ்சள் கரு கொஞ்சம் நாற்று அதிகமாக இருக்கும். அதனால் அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி கலந்து நம்ம தடவலாம். அந்த ஸ்மெல் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. அடுத்தது நெல்லிக்காய், வல்லாரைக்கீரை ரெண்டையும் எடுத்து அரைச்சி அதோட சாறு எடுத்துட்டு நம்ம முடியோட வேர்க்கால்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா தடவி மசாஜ் செய்யணும். இந்த ரெண்டுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவும். முடியின் அடர்த்தி சில வாரங்களையே நல்லா அடர்த்தியாவதை நீங்கள் வந்து கண் கூட பார்ப்பீங்க. இதில் வந்து வல்லாரைக்கீரை நம்ம எப்பவுமே இது மூளை வளர்ச்சிக்கு தான் ரொம்ப நல்லது, ஞாபக சக்திக்கு நல்லது சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது முடி வளர்ச்சியை தூண்டுவதிலும் சிறப்பாக செயல்படும். தலையில் உள்ள நரம்புகள் மற்றும் திசுக்களை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள இந்த வல்லாரைக்கீரை ரொம்பவே உதவும். அதே மாதிரி தான் நெல்லிக்காய். நெல்லிக்காவும் ரொம்பவே தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லியும் ஒரு 50 ml வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே முடி உதிர்வது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நின்றுட்டு நல்லா கருப்பாக நல்லா வளரும் அடர்த்தியாக. அதனால் டெய்லியும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
நிறைய பேர் நம்ம தலையில் வந்து ஆயில் மசாஜ் பண்ணுறதால குளிர்காலத்தில் அந்த அளவுக்கு செட் ஆகாது, சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க குளிர்காலத்தில் ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கும் ஒரு வழி இருக்குது. தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இது ரெண்டுத்தையும் சம அளவில் எடுத்து கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக சூடாக்கி அந்த சூடாக இருக்கும் போதே நைட் டைமில் தலையில் வந்து போட்டு நல்லா மசாஜ் செஞ்சுட்டு காலையில் எழுந்துச்சி நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும்போது முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெய்களுமே தலைமுடிக்கான ஊட்டச்சத்து மூலங்களாக தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக கடுகு எண்ணெய் தலையில் ஏற்படுற அந்த பூஞ்சை தொற்று அதை வந்து நமக்கு சரி செஞ்சிரும். குளிர்காலத்தில் உடலை நல்லா கதகதப்பாக வச்சுக்கொள்ளும். அதனால் கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ரெண்டுமே குளிர்காலத்தில் அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தலைக்கு எண்ணெய் மசாஜ் செஞ்சுட்டு நீங்கள் குளிக்கும்போது நல்லா ஹெவியாக இருக்கிற கெமிக்கல் ஷாம்பை என்றைக்குமே யூஸ் பண்ணிடாதீங்க. ஷியக்கா அப்படி இல்லைன்னா கெமிக்கல் கம்மியாக இருக்கிற இந்த ஹெர்பல் ஷாம்புன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம குளிக்கும்போது ரொம்ப ஹெவியான அந்த கெமிக்கல் கலந்த ஷாம்புகளை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் தர ஊட்டச்சத்துக்களை முடியிலிருந்து ஃபுல்லாகவே எடுத்துரும் இந்த ஷாம்புகள். அதனால் அந்த மாதிரி ஷாம்புகளை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஷீயக்கா அப்படி இல்லைன்னா ஹெர்பல் ஷாம்பு லைட்டாக கெமிக்கல் இருக்கிற மாதிரி ஷாம்புஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்த விஷயம் தேங்காய் பால். தேங்காய் பாலில் அதிமதுரம், இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அதிமதுரம் ஒரு 2 ஸ்பூன் கலந்து தேய்ச்சிட்டு வரும்போது முடியில் இருக்கிற அந்த பொடுகால தான் முடி அதிகமாக கொட்டும். பொடுகு அதிகமாக இருக்கிறவங்க இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த பொடுகு வந்து ஃபுல்லாக போக்கி முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் இந்த அதிமதுரத்தை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது வேர்க்கால்களுக்கு ஊட்டம் அளித்து முடியோட வளர்ச்சியை அதிகரிக்க செய்யும். ரிசல்ட் வந்து நீங்கள் ரொம்பவே சீக்கிரமாக பார்க்கலாம். அடுத்ததாக கருப்பு உளுந்து. நைட்டு கருப்பு உளுந்து கொஞ்சமாக ஊற வச்சுட்டு காலையில் அதை அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக அது கூட தயிர் சேர்ந்து ஹேர் பேக் மாதிரி போடணும். மாதத்துக்கு ஒரு 2 முறை இதை செஞ்சாலே தலைமுடி நல்லா அடர்த்தியாகவும் வளரும், கருமையாகவும் மாறும். இந்த கருப்பு உளுந்து உணவில் வந்து அதிகமாக நம்ம சேர்த்து கொள்ளும்போது எப்படி உடலை நல்லா வலுவாக வைத்திருக்கிறதோ அதே போல் தலைமுடியையும் இது வலுப்படுத்தும். சிலருக்கு முடி ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அவங்க வந்து கருப்பு உளுந்து பேக்கை அடிக்கடி பயன்படுத்தி பாருங்கள், நல்லா அடர்த்தியாகும், திக்காக இருக்கும் உங்கள் ஹேர். அடுத்தது கடலை மாவு. கடலை மாவு கூட கொஞ்சமாக வினிகர் கலந்து தலையில் வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது தலைமுடி நல்லா வளரும். உங்களுக்கு எலிவால் போல முடி இருந்தால் கூட நல்லா கையில் கூட பிடிக்க முடியாத அளவுக்கு அடர்த்தியாக முடி வளரும். கடலை மாவுடன் எலுமிச்சை பழம் சேர்த்து மற்றும் தயிரும் நீங்கள் சேர்க்கலாம். அது கூட சேர்ந்து ஒரு பேக் மாதிரி போடலாம். நம்முடைய முன்னோர்கள், அதாவது அந்த காலத்தில் வந்து சீயக்காய் கிடைக்காத சமயங்களில் குழந்தைய குளிப்பாட்டும் போது கூட தலைமுடிக்கும் உடம்புக்கும் கடலை மாவு தான் பயன்படுத்துவாங்க.
சீயக்காய் இல்லைன்னா ஷாம்பு இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் இந்த கடலை மாவு, இந்த வினிகர், அது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்து இந்த மாதிரி கூட நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக செம்பருத்தி இலை. வாரத்துக்கு ஒரு முறை செம்பருத்தி இலையை அரைச்சி தலையில் ஹேர் பேக் மாதிரி போட்டு நல்லா ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வரும்போது நம்ம முடி நல்லா அடர்த்தியாக கண்டிப்பாக வளரும். செம்பருத்தி இலை மற்றும் பூ இந்த ரெண்டுத்தையும் அரைச்சி நம்ம பேக் மாதிரி போட்டுட்டு வரலாம். தலையோட முடி கூட உங்களுக்கு நல்லா கருமையாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த நர முடி வளராது. இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டு நீங்கள் யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். முடி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா கருப்பாகவும் இருக்கும். இப்போ கூட பாருங்கள், கேரளாவில் அதிகமாக இந்த செம்பருத்தி பூ, இந்த செம்பருத்தி இலை அந்த பேக் வந்து இன்னி வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வராங்க. அவங்க முடி எப்பவுமே நல்லா கருப்பாக இருக்கும். நார்மல் கருப்பு நல்லா திக்காக கருப்பாக இருக்கும். முடியும் நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்கும். அதோட ரகசியம் இந்த செம்பருத்தி பூவும் இந்த இலையும் தான். நம்ம ஊர்லேயும் இந்த செம்பருத்தி பூ இலைலாம் ரொம்ப சீப்பாக தான் கிடைக்குது. அதாவது காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் வீட்டில் இருக்குது. அப்படி உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டில் அப்படிலாம் இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டு கூட நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போட்டுட்டு வாங்க. இந்த பேக் மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சு பாருங்கள். இன்ஷால்லா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடி நல்லா அதிகமாக கொட்டுது, பொடுகு பிரச்சனைகள் இருக்குது, முடி நல்லா அடர்த்தியாக இல்லை, சீக்கிரமாக நரமுடி வந்திருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க நான் இதில் சொன்ன குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷால்லா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பலனடையலாம். அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.